ஒரு சவால், ஒரே ஒரு சவால் பல விடயங்களை வந்து மாற்றி அமைத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு வந்த முதல்வன் படம், ஆக்ஷன் கிங் அர்ஜுன் சார் அவர்கள் அதுல கதாநாயகனாக நடிச்சிருப்பாரு. அதுல நடந்த விடயங்கள், அதுல அர்ஜுன் சார் அவர்கள் ஒரு நாள் முதல்வர் ஆனதுக்கு அப்புறம் பல மாற்றங்கள் அந்த படத்துல ஒரு இளைஞர் வந்து மாற்றி காமித்திருப்பார். ஒரு நாள்ல இதெல்லாம் பண்ண முடியுமா அப்படின்னுக்குள்ள அப்ப அது ஆச்சரியமா இருந்தாலும் இப்ப வந்து கண்டிப்பா நடக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. நான் ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, பிக் பாஸ் எயிட் தமிழுக்கு மக்களிலிருந்து மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி அவர்கள் நியமிக்கப்பட்ட அந்த ஹோஸ்ட் பதவியில நியமிக்கப்பட்டதுக்கு அப்புறம் பல பேர்கள், பல கதறல்கள், முக்கியமா கமல்ஹாசன் கமல்ஹாசன் யாருக்கு ஆதரவு கொடுத்த அந்த ஒரு சீசன் செவன்ல மக்களால் வெறுக்கப்பட்ட மாயா, பூர்ணிமா, நிக்ஷன், ஜோவிகா, அக்ஷயா, விஜயவர்மா, இந்த கூட்டம் வந்து சோசியல் மீடியால கடந்த ஒரு இருபத்தி எட்டு மணி மணி நேரமா கதறிக்கொண்டு இருப்பது. பிக் பாஸ் வீட்டுக்குள்ள சீசன் செவன் பண்ண விடயங்களை திரும்ப ஒரு பெய்ட் லைக் போட்ஸ் பி அந்த காசுக்கு வாங்குற லைக்கு, காசுக்கு வாங்குற ரீட்வீட்டு, காசுக்கு கமெண்ட் போடுற கூட்டங்களா ஒரு ரெண்டு நாட்களுக்கு கடனுக்கு எடுத்திருக்காங்களா இல்ல காசு கொடுத்து வாங்கியிருக்காங்களான்னு தெரியல. அப்படி அவங்க பண்ற விடயங்கள் அதற்கு பதிலடி கொடுக்கிற விதமா இருக்கிற சோசியல் மீடியால இருப்பவர்கள், பிக் பாஸுக்குள்ள போயிட்டு வந்தவர்கள் அப்படின்னு அந்த முதல்வன் படத்துல ஒரு ஹீரோ வந்து பல விடயங்களை மாத்திக்குள்ள அந்த ஹீரோக்கு எதிராக வில்ல கூட்டம் பண்றதும் நல்லவர்கள் அவர் கூட இருப்பதும் அப்படின்னு மக்கள் செல்வன் நிஜத்துல ஹீரோவா வந்து பண்ணி கொண்டிருக்க விடயம் இந்த பிக் பாஸ் எயிட் தமிழை பாக்கிக்குள்ள ஒரு பிக் பாஸ் ரசிகரா, சினிமா ரசிகரா, இது எல்லாத்தையும் விட நல்லவர்கள் ஜெயிக்கணும் அப்படின்னு பாக்குற ஒரு நபரா எனக்கு ஹாப்பி தான். ஸோ இந்த வீடியோல வந்து விஜய் சேதுபதி அண்ணா அவர்களுடைய ரசிகர்கள் பிக் பாஸ் வரலாற்றுல செய்த சம்பவம் எனக்கு தெரிஞ்ச எந்த பிக் பாஸ்லையுமே இப்படி ஒரு விடயம் நடக்கல. அது என்ன அப்படின்னு பார்க்கலாம். அடுத்தது மக்கள் செல்வனுக்கு மக்கள் கொடுத்த மாபெரும் பாராட்டு வரவேற்பு. ஏழு வருஷத்துல கமல்ஹாசன் அவர்களுக்கு கிடைக்காதது எனக்கு தெரிஞ்சு சவுத்துலயே இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் மக்கள் செல்வனால் மக்கள் வந்து உருவாக்குன ஒரு சாதனை. அது என்ன அப்படின்றத பார்க்கலாம். அடுத்தது பிக் பாஸ் எயிட் தமிழோட அடுத்த ப்ரோமோ பற்றிய தகவல், இந்த விடயங்களை இந்த வீடியோல பார்க்கலாம். ஃபுல்லா பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. மக்களே, ஒரு விடயம் இருக்குல்ல, என்ன சொல்லலாம், என்ன எப்படி இது அப்படின்னா, உண்மை வந்து கசக்கும் அப்படின்னு, சரிங்களா? அப்ப அது கசக்கைக்குள்ள தண்ணியை வந்து நம்மள அறியாம எடுத்து குடிச்சிருவோம். அப்படிதான் இந்த மாயா, இந்த மாயா அப்புறம் மாயா அப்படின்னைக்குள்ள அந்த மாயா கூட ஒரு கூட்டம் ஒன்று இருக்கும், சரிங்களா? அது பிக் பாஸ் செவன் ஃபினாலேல வந்து பார்த்தோம். எங்க அர்ச்சனாவோட ஃபேன்ஸ் வந்து அந்த ஷோவை பார்க்க வந்துருவாங்களோன்னு போட்டு முந்திக்கிட்டு டிக்கெட்டை வாங்கிக்கிட்டு சில தேவையான நபர்களை கூட்டிக் கொண்டு வந்து போட்டு மாயாக்கும் ஃபேன்ஸ் இருக்கு அப்படின்ற மாதிரி காமித்த ஒரு இது. இது வரைக்கும் நான் எந்த பிக் பாஸ்லையும் இப்படியான ஒரு செயலை நான் வந்து பார்க்கல. அப்படி இருந்துச்சு. ரெண்டாவது வீக்கே வெளியில போண்டிய மாயா ஓட்டே வரல. அவங்க எப்ப நாமினேஷன் வந்தாங்க அப்பவே வெளியில போக வேண்டிய ஒரு நபர்.
அந்த அளவுக்கு மக்களுக்கு பிடி. எனக்கு தெரிஞ்சு தமிழ் பிக் பாஸ்ல அதிகமா மக்களால் பிடிக்காத ஒரு நபர்னா மாயா தான். அந்த வீட்டுக்குள்ள போகவே அவங்க ரெக்கமெண்டேஷன்லாம் போனாங்க, சிபாரிசு. ஸோ அப்படி இருக்கக்குள்ள அப்படிப்பட்ட ஒரு நபரால தான் அந்த சீசன் செவன் மக்களால் வெறுக்கப்பட்டது, ரசிக்க முடியாம போனது, ஃபுல்லா நெகட்டிவிட்டியா இருந்துச்சு. ஒரு ஷோவை எப்படி ஹேண்டில் பண்ணணும் நடத்தணும்னே தெரியாத ஒரு நபர். ஸோ அப்போ அவங்க வந்து போய் பண்ண விடயங்கள், அவங்க கூட இருந்து தனக்கு அவரை தெரியும் இவரை தெரியும், லோகேஷ் அண்ணாவை தெரியும், இந்த படத்துல நடிக்கிறேன் அந்த படத்துல நடிக்கிறேன்னு சொல்லி அங்கே இருந்தவர்களையும் தன்னோட வந்து சொம்பு தூக்க வச்சது. அப்படி ஒரு குரூப்பிசம் பண்ணது. அதனாலேயே மக்கள் அந்த ஷோ வெறுத்தார்கள். மக்கள் விரும்பின நபரை வந்து மாயாவுக்கு பிடிக்கலன்னு கமல்ஹாசன் அவர்கள் ஒவ்வொரு முறையுமே பிரதீப் அவர்களுக்கு ரெட் கார்டு கொடுத்து வெளியில அனுப்பினது. தினேஷ் அவர்கள் மாயாவை எதிர்க்கிறாரு, மாயாவோட தில்லுமுள்ளு அந்த விடயங்களை வந்து பேசுறாருன்னா தினேஷ் அவர்கள் அவர் மிரட்டினது. ஒரு ரவுடி போல கமல்ஹாசன் அவர்கள் கையை தொடாமலே இப்படி தொட்ட அப்படின்னு அப்படி விடயத்தை பண்ணது. அடுத்தது அர்ச்சனா அவர்களை மிரட்டினது, அர்ச்சனா அவர்களை அடக்க பார்த்தது. ஸோ இப்படி அவருக்கு பிடித்த மாயா, அந்த மாயா கூட்டத்துக்கு எதிராக அங்க யார் செயற்பட்டாலும் கமல்ஹாசன் அவர்கள் பண்ண விடயம். ஸோ அந்த ஷோவே ஒரு நெகட்டிவிட்டியா இருந்துச்சு. ஸோ அப்போ அந்த உண்மைகளை வந்து இப்போ புதுசாக ஆரம்பித்திருக்கிற சீசன் எயிட்டோட ப்ரொமோல மக்கள் செல்வன் அவர்கள் வெளிச்சம் போட்டு காமிக்கக்குள்ள, பிக் பாஸ் எயிட் டீமோட கிரியேட்டிவிட்டி டீம் அந்த ப்ரொமோல காமிக்கக்குள்ள என்ன நடக்கும்? உண்மை வெளியில வரக்குள்ள என்ன செய்யும்? ஆ நடா இது முடிஞ்சிட்டு முடிஞ்சிட்டுன்னு பார்த்தா திரும்ப திரும்ப வருதே அப்படின்னு போட்டா என்ன வருது? திரும்ப காசை கொடுத்து அந்த கமெண்ட் பண்றதுக்கு ஒரு கூட்டம், அதை ரீட்வீட் பண்ண ஒரு கூட்டம், அந்த புள்ளி கேங் எல்லாம் மாயா போட்டோன்னா அந்த ட்வீட்டை வந்து போடுறது அப்படின்னு திரும்ப பொய். இதுதான் உண்மையா இருந்தா அவனுக்கு நல்ல வாழ்க்கை கிடைக்கும், பொய்யா இருந்தா இப்படிதான். ஆ சரி, அப்படியே இருக்கக்குள்ள இப்ப நேத்து வந்து மாயா வந்து அது நிறைய விடயங்கள் மறைமுகமா நடந்துச்சு, சீக்கிரட்டா நடந்துச்சு, அதெல்லாம் வந்து சொல்ல முடியாத அனுமதி இல்லை அப்படின்னு ஒரு பொய். அதுக்கு தினேஷ் அவர்கள் வந்து பதிலடி கொடுத்தாரு. உண்மையா சொன்னா கசக்கத்தான் செய்யும், அதுக்கு திரும்பவும் பொய் சொல்லுவாங்க அப்படின்னு அவர் வந்து பதிலடி கொடுத்துட்டாரு. மாயா சொன்னா யார் நம்ப போறாங்க? ஆ எனக்கு தெரிஞ்சு இந்தியாவில நடந்த பிக் பாஸ்லயே மக்களால் பிடிக்காத ஒரு நபர்னா இவங்க தான். ஏன்னா தகுதியே இல்லை, மக்கள் ஓட்டே இல்லாம உள்ளுக்குள்ள இருந்த ஒரு நபர். பிக் பாஸுக்குள்ள இருக்கணும்னா தகுதின்றது மக்கள் போடுற ஓட், அந்த ஓட்டை வச்சு தான் சர்வை பண்ணணும். இவங்களுக்கு ஓட்டே வேற இல்லையே. ஸோ அப்ப அப்படி இந்த நபர் வந்து சரி விடுங்க. ஸோ இது வந்து இப்ப ஏன் நடக்குது அப்படின்னா, இப்ப சோசியல் மீடியால அந்த ப்ரொமோவை பார்த்துட்டு குற்றம் செஞ்சவர்களுக்கு வந்து அந்த குறுகு இருக்குது, திரும்ப வந்து அதை பத்தி பொய்யை வந்து பரப்புறது. இன்னொன்னு வந்து என்ன அப்படின்னா, இப்ப வாய்ப்புகள் இல்லை, அந்த புள்ளி கேங்ல இருந்த யாருக்குமே வாய்ப்புகள் இல்லை, சப்போர்ட் இல்லை. மக்களோட சப்போர்ட் இருந்தா தானே வாய்ப்புகள் கிடைக்கும். ஒன்று திறமை இருக்கணும், இல்லை மக்களோட சப்போர்ட் இருக்கணும். இங்க அப்ப என்ன பண்ணலாம், ஏதாவது ஷோ புதுசாக ஆரம்பிக்குதுன்னா ஓகே அதை பத்தி நம்ம நெகட்டிவிட்டியா பேசுவோம், இல்லை எதையாவது பேசுவோம். நாலஞ்சு யூடியூபர்ஸ் வந்து அழைப்பார்கள், காசு தருவாங்க, ஐயாயிரம் பத்தாயிரம் தருவாங்க அப்படின்றதுக்காக தான் இப்படி பண்றது. சரிங்களா? இன்னும் வரும், நிறைய வரும் பாருங்க. சரியா? ஓகே, அதுதான் இப்ப நடந்து கொண்டிருக்கு. அடுத்தது வந்து இப்ப விசித்ரா அவர்கள் வந்து ஒரு விடயம் இன்று வந்து போ போட்டிருந்தா போட்டிருந்தாங்க. விஜய் சேதுபதி அவர்களுக்கு அவங்க அட்வைஸ் பண்றாங்களா என்ன அப்படின்னு. ஆக்சுவலா மக்களில் இருந்து தான் மக்கள் செல்வன் வாராரு. அவர் வந்து கஷ்டப்பட்டு தான் இப்போ மக்கள் செல்வன் என்ற ஒரு பேர் எடுத்திருக்காரு. பதினேழு வருட கடின உழைப்பு, அடிபட்டு அவமானப்பட்டு பல அனுபவங்களோட தான் அவர் வாரார் வாராரு. அப்ப மக்களோட அந்த பல்ஸ் வந்து அவருக்கு தெரியும். சரிங்களா? நான் இதை ஏன் சொல்றேன்னா, இந்த ஷோ பிக் பாஸ் செவன் தமிழ்ல இன்னொரு குறை ஒன்று இருக்குது. டாஸ்க் வந்து ரொம்ப கம்மியா இருந்துச்சுன்னு. பிரதீப் போனதுக்கு அப்புறமே அங்க டாஸ்க் வைக்கிறது இல்லை. ஏன்னா பிக் பாஸ் டீமுக்கே விருப்பம் இல்லை பிரதீப்புக்கு அப்படி பண்ணது. முற்று முழுதிலும் கமல்ஹாசன் அவர்கள், கமல்ஹாசன் வச்சிருந்த சில கூட்டம், அவங்களுடைய அந்த இன்ஃபுளுன்ஸ் தான் இந்த பிரதீப்போட விஷயம். அதுக்கப்புறமே அந்த ஷோ வெறுத்தார்கள். ஸோ அப்படி இருக்கக்குள்ள அந்த டாஸ்கே இல்லாம தான் விசித்ரா அவர்களும் அங்க அவ்வளவு நாள் இருந்தாங்க. சரிங்களா? ஸோ ஸோ ஓகே, சரி. அப்படியே விசித்ரா அவர்கள் வந்து சொன்னதுல என்ன ஒரு விடயம் எனக்கு பிடிக்கல, அதனால தான் இந்த இதை சொல்றேன். ஒரு நாலஞ்சு பேரை வச்சு நீங்க வந்து என்ன நடக்குது அப்படின்னு பார்த்து முடிவெடுங்கன்னு. ஸோ மக்கள் செல்வன் அவர்கள் வந்து பொதுவாகவே அவர் பிஸியாக இருந்தாலும் அவருடைய வேலையில வந்து கண்ணும் கருத்துமா இருப்பார். கமல்ஹாசன் அவர்களை போல இல்லை. சரிங்களா? எல்லாரையும் மதிச்சு எல்லா அவர் செய்யும் தொழிலை தெய்வம் என்று இருக்கிறவர் தான் மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி அண்ணா. என்னுடைய பல நண்பர்கள் அவரை தெரிந்தவர்கள் சொல்லியிருக்கார்கள். சரியா? ஸோ அப்போ இது அவர்களோட ஒரு ஒர்க். பதினஞ்சு பதினாறு வீக் வரும் நினைக்கிறேன் ஷூட்டிங்குக்கு. சாட்டர்டே சண்டே ரெண்டு எபிசோடுமே ஒரு நாள் தான் எடுப்பார்கள். ஒரு ஏழு எட்டு மணித்தியாலும் இவிபி ஃபிலிம் சிட்டியில் நிற்கணும். அப்போ அந்த அவருக்கு கொடுக்கப்பட்ட வேலையை அவர் கரெக்டாக வந்து பண்ணுவார். அதே நேரத்தில் அவங்களுடைய வீட்லேயும் பிக் பாஸை ரசிக்கிறவர்கள் இருக்காங்க, அவங்களோட மனைவி, அவங்களுடைய பிள்ளைகள், அவங்களோட உறவினர்கள் அப்படி. சரிங்களா? ஸோ அப்போ நடப்பதை வந்து அவரை பார்த்து அவங்க வீட்டையே அவருக்கு அட்வைஸ் கொடுக்க ஆட்கள் இருக்கு, மக்களோட கருத்து என்ன அப்படின்றத சொல்ல ஆட்கள் இருக்கு. ஸோ இதுக்குன்னு ஒரு டீமை வந்து அவர் நியமிக்க வேண்டிய அவசியமே இல்லை, அவர் கரெக்டாக வந்து பண்ணுவார். சரிங்களா? இன்னொரு விடயம், கமல்ஹாசன் அவர்களோட இருந்த அந்த ஒரு அவர் கமல்ஹாசன் அவர்கள் எபிசோடும் பார்க்கல, லைவும் பார்க்கல, அதை பார்க்கணும்னு ஒரு நாலஞ்சு பேரை வச்சிருந்தார் அப்படின்னு சில மீடியாக்களே சொல்லியிருந்தார்கள். அங்க அதுக்குள்ள வந்து அந்த உள்ளுக்குள்ள போயிருந்துச்சு இல்ல பெரிய நாப்பட்டிசம் குரூப்பு, அதுக்கு தேவைப்பட்ட நபர்கள் மாத்தி மாத்தி சொல்லி பிரதீப்பை பத்தி தப்பா சொல்லி தினேஷ் வந்து இப்படி மாயாவை மிரட்டினார் அப்படின்னு சொல்லி அப்படி நிறைய விடயங்கள் நடந்துச்சு. சரிங்களா? ஸோ அப்போ அந்த நம்மளா ஒரு முடிவை எடுக்கிறது பெஸ்ட்டு, இன்னொருத்தங்க சொல்லி ஓ அப்படியான்றதை விட. ஸோ மக்கள் செல்வன் எப்பயுமே ஒரு விடயம் வரைக்குள்ள அப்படியான்னு கேட்கிற ஆள் இல்லை, தீரா விசாரித்து அவரை பார்த்து அறிந்து செயற்படுத்துகிற ஆள் தான் மக்கள் செல்வன். ஸோ அது இந்த ஷோ ஆரம்பிக்க தெரியும் டிஃப்ரெண்ட் எப்படி இருக்கு அப்படின்னு. சரிங்களா? அடுத்தது வந்து மக்கள் கொடுத்த பரிசு மக்கள் செல்வன் அவர்களுக்கு. கமல்ஹாசன் அவர்கள் ஒரு ஒரு வருடம் ஒரு மாதத்தில் எடுத்த வியூவை அதை விட டபுள் மடங்கு வியூ வந்து மக்கள் செல்வன் அவர்கள் Bigg Boss eight தமிழோட ரெண்டாவது ப்ரோமோலே எடுத்துட்டாங்க. சீசன் செவன்ல கமல்ஹாசன் அவர்களுக்கு இப்போ வரைக்கும் பதிமூணு லட்சத்தி எண்பத்தி மூவாயிரத்தி நானூற்றி பதினெட்டு வியூ, முப்பத்தோராயிரம் லைக், அவ்வளவுதான். சரிங்களா? விஜய் சேதுபதி அண்ணா அவர்களுடைய ப்ரொமோக்கு இருபத்தி நாலு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி ஐம்பத்தி மூன்று view within two two days. Like வந்து எழுபத்தையாயிரம் லைக், எல்லாமே டபுளா இருக்கு. அந்த அளவுக்கு மக்கள் மக்கள் செல்வனை வரவேற்று கொண்டாடி கொண்டிருக்காங்க. இன்னொரு முக்கியமான விடயம், மக்கள் செல்வன் அவர்களுடைய விஜய் சேதுபதி அண்ணா அவருடைய ரசிகர்கள் பண்ணது. எனக்கு தெரிஞ்சு பிக் பாஸ் வரலாற்றுல ஒரு ஹோஸ்ட் அவருடைய அந்த ப்ரொமோக்கு சிடிபி கமெண்ட் பிக்சர் செய்வது அப்படி என்பது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நினைக்கிறேன். ஆளும் புதுசு, அந்த இது ஒன்று இருக்குல்ல, ஆளும் புதுசு ஆட்டமும் புதுசு அப்படின்ற மாதிரி விஜய் சேதுபதி அண்ணா அவர்களுடைய அந்த ஒரு ஷெடோவோட ஒரு இதோட இந்த வார்த்தைகளை போட்டு கமெண்ட் சிடிபி சிடிபி பிக்சர் வந்து விஜய் சேதுபதி அண்ணா ரசிகர்கள் வந்து பல பேர் வந்து அதை கமெண்ட் பிக்சரை வச்சிருக்காங்க. சிறப்பு. எப்பயுமே உழைப்பால் உயர்ந்த மனிதருக்கு இந்த பணம், படிப்பு, புகழ் கொடுக்காத ஒரு மரியாதையை மக்களிடத்துல அன்பை அந்த உழைப்பு வந்து கொடுக்கும் என்பதற்கு மக்கள் செல்வன் முன்னுதாரணம். சரிங்களா? ஓகே மக்களே, நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. நான் கடந்த நேற்றுலேருந்து இப்போ வரைக்கும் இந்த மாயா டாபிக் பேசுறது பல பேருக்கு ஒரு இதா இருக்கு, நெகட்டிவிட்டியா இருக்கும். மாயானாலே நெகட்டிவிட்டி தான். என்ன செய்யறது, அதை பார்க்கக்குள்ள நம்ம அந்த பிக் பாஸை பத்தி பேசுறோம்ல, பிடிக்காட்டியும் என்னோட கருத்துக்களை ஷேர் பண்ணணும் என்ன தோணுதானா நான் சொல்லிடுங்க. பட் இதுதான் லாஸ்ட் டைம் அந்த ஒரு ஒரு நெகட்டிவிட்டி கேங்கை பத்தி பேசுறது. சரிங்களா? நீங்க உங்களுடைய கருத்தை சொல்லுங்க மக்களே. இக்னோர் பண்ணுங்க இந்த மாயா, அப்புறம் அந்த மாயாவோட சம்பந்தப்பட்ட அந்த டீம் இருக்குல்ல, பூர்ணிமா, நிக்ஷன், இக்னோர் பண்ணுங்க. சரிங்களா? பிக் பாஸ் டீமே இக்னோர் பண்ணி தான் வச்சிருக்காங்க. சரிங்களா? நன்றி.